Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு முட்டை சாதம் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஸ்டேஜில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது முட்டையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் உப்பு செக் பண்ணி நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி முட்டை சாதம் 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.